ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, காலையிலேயே ஒரு ஸ்பெஷல் அப்டேட் அப்படிங்கிறதா. எஸ், துபாயிலேருந்து அப்டேட் கிடைச்சிருக்குங்க. ஸோ இது வந்து ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிறதா. ஸோ நார்மலாக போயிட்டு இருக்கும், ஏதாச்சும் அப்டேட் வரும். பட் காலையில் எந்திரிச்சோன்னே இப்படி ஒரு சர்ப்ரைஸ் அப்டேட் அப்படின்னு இருந்துச்சு. எஸ், நம்மளுடைய டேரக்டர் பிரவீன் பென்னட் சார் வந்து அவருடைய ஒய்ஃப் சாய் பிரமோதிதா கூட துபாய் போறாரு. அதில் ஸ்பெஷல் என்னன்னா நம்மளுடைய சுவாமி அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுவாக டேரக்டர் பற்றி சொல்லணும்னா நிறைய ட்ரிப்பெல்லாம் போவார், நிறையவே போவார். ஸோ லாஸ்ட் டைம் கூட யூஎஸ் போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அர்ச்சனா அண்ட் அருண் பேர் கூட. இப்போ வந்துட்டு சுவாமி கூட ஒரு அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தாரு. இப்போதான் நமக்கு ஒரு டவுட், இது வந்து சீரியல் ரிலேட்டடாவா இல்லைன்னா வந்துட்டு ஆஃப் ஸ்கிரீன் ரிலேட்டட், அதாவது அவங்களுடைய பர்சனல் ரிலேட்டடாவா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் இது அவங்களுடைய பர்சனல் ட்ரிப்பாக தான் இருக்கும். ஏன்னா பிரவீன் சார் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறவர் தான். ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு தெரிஞ்சு சுவாமி கூட வந்து அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடியே வந்துட்டு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆயிருச்சு. கண்டிப்பாக துபாய் அப்படின்னு சொல்லும்போது போயிட்டு நிறைய ரீல்ஸ் பிக்சர்ஸ் ஷேர் பண்ணுவாங்க, அது ஒரு உண்மை. ஸோ அப்டேட்ஸ் நிறைய ஒன் பை ஒன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இது சீரியல் ரிலேட்டடாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா அவ்வளோ, ஏன்னா அதர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அதுவும் இல்லாமல் ஒன்ல தான் ஷூட் ஸ்டார்ட் ஆகும். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் போயிருக்காங்க அப்படின்னா அது வேறு ரிமைனிங் ஆர்டிஸ்ட்க்கு வந்து ஷூட் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் கன்சிடர் பண்ணி எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் கொண்டு போக மாட்டாங்க. பட் குளோபல் வில்லேஜஸ் கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி அவங்க நிறைய சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியே ஃபாரின் போயிட்டுலாம் சிங்கப்பூர் நினைக்கிறேன், ராஜா ராணி பண்ணியிருப்பாங்க நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். பட் இப்போதைக்கு அவங்க பண்ண மாட்டாங்க, அதுதான் வந்து உண்மை. ஸோ அதே போல் இன்னொரு பக்கம் அப்படின்னா நம்மளுடைய சுவாமியுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பெங்களூர் ஷூட்டில் கூட இவங்க தான் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஒரு கொலாப் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ துபாயில் இவங்க போகிறாங்கன்ற மாதிரி அப்டேட் இருக்கு. ஏன்னா இவங்களுமே வந்துட்டு துபாய் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக சுவாமியுடைய கொலாப் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ போயிட்டு நிறைய பிக்சர்ஸ் அண்ட் ரீல்ஸ் அவர் ஸ்பெசிஃபிக்காகவே எடுத்து போடுவார் அப்படிங்கிறதா. நார்மலாக போடுறது வேற, இந்த மாதிரி கொலாப் ஆர்டிஸ்ட் போயிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் நிறைய நிறைய ஸ்பெஷல் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ ரீல்ஸ் எல்லாம் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். பட் பட் இது வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, சீரியல் ரிலேட்டடாக மூவ் ஆகுமோ அப்படின்ட்டு. மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்கிறதுக்கு ரொம்ப கம்மி. பட் எனிவே சுவாமி வராரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நிறைய என்ஜாய்மெண்ட் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரெண்டு பேருக்கு போயிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு இருக்கிற பாண்டுமே இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதான். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட்.